மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அப்புறம் நீங்கள் தான் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த இடத்துல வந்து ஒரு பிம்பிள் வந்தது. ஸோ இப்போ வந்து பிம்பிள் வந்து நல்லா மறைஞ்சு அதோட இருந்த இடமே வந்து தெரியாத மாதிரி ஆகுது. So hi friends, welcome back to my channel. என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? என் கையில் வந்து ஒரு ப்ராடக்ட் வச்சுருக்கேங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு வந்து யூஸ் ஆகும். நிறைய பேர் என்கிட்ட வந்து என்ன கேட்டிருக்கீங்க அப்படின்னா, பிம்பிள் மார்க்ஸ் வந்துட்டு ஒரு நல்ல க்ரீம் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஏன்னா ஹோம் ரெமடி போட்டு சில பேர்த்துக்கு வந்து ஒத்துக்குது, சில பேர்த்துக்கு வந்து அந்த பிம்பிள்ஸ் போகாமல் சம்டைம்ஸ் வந்து அலர்ஜியாக மாறுது அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான பிம்பிள் போகிற மாதிரி ஒரு க்ரீம் ஃபைவ் டு செவன் டேஸில் உங்களோட பிம்பிள் வந்து சுத்தமாக இருக்கிற இடமே தெரியாத மாதிரி ஒரு க்ரீம் வந்து சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அது வந்து பிம்பிள்ஸ் மட்டும் கிடையாது, ஃபேஸில் வந்து white heads, black heads, acne problems, dark spots, pigmentation, அப்புறம் ரொம்ப நாளாக இருக்க தழும்பு, அப்புறம் குட்டி குட்டியாக வந்து ஃப்ரெக்கிள்ஸு, அந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே இந்த க்ரீம் வந்து தீர்த்துரும். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இதில் வந்து ஸ்டீராய்ட் கிடையாது, கெமிக்கல்ஸ் கிடையாது. உங்களோட ஸ்கின்னுக்கு வந்து எந்த ஒரு டேமேஜும் கொடுக்காது. சில பேர்த்துக்கு வந்து ஸ்கின்னில் போட்ட உடனே அலர்ஜி, ரெட்னஸ், இன்ஃப்ளமேஷன் அந்த மாதிரிலாம் வரும். அது எதுவுமே வராது. இன்ஃபேக்ட் சொல்ல போனால் ஸ்கின்னில் வர ரெட்னஸ், இன்ஃப்ளமேஷன், இது எல்லாத்தையும் அலர்ஜி, எக்ஸிமா இந்த மாதிரி ப்ராப்ளமையும் வந்து இது வந்து க்யூர் பண்ணும். ஓவரால் ஃபேஸ்க்கு வந்து நம்ம இதை அப்ளை பண்ணக்கூடாது. எந்த இடத்துல ஒயிட் ஹெட்ஸ் இருக்குது, எந்த இடத்துல பிளாக் டாட்ஸ் இருக்குது, அந்த இடத்துல வந்து இதை நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் தூங்கிட்டீங்க அப்படின்னா மார்னிங் எழுந்திரிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு வந்துட்டு படிப்படியாக ஃபேட் ஆகுது வந்து தெரியும். ஒன் வீக்லேயே வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். ஸோ இது வந்துட்டு ஒரு மல்டி ஆக்னி ரிமூவல் க்ரீம்னே வந்து சொல்லலாம். ஹர்ப்ஸ்லேயே வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ ஹர்ப்ஸோட டேர்ம்ஸ் எல்லாம் வந்து சயின்டிஃபிக் நேம்ஸ் எல்லாம் வந்து இதோட பேக்கேஜிங்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் எனக்கு சத்தியமாக வந்து வாயிலே நுழையில. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் வந்துட்டு சைடில் வந்து கொடுக்குற, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆனால் நல்லாவே வந்து ரிசல்ட் கொடுக்குது. ஸோ இந்த க்ரீமில் வந்து ஆட் பண்ணியிருக்க ஹர்ப்ஸ் எல்லாம் நம்மளோட பாக்டீரியா கூட போய் ஃபைட் பண்ணி அந்த பிம்பிளை வந்து வரவிடாமையும் வந்த பிம்பிளை வந்து க்யூர் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. நல்லா வந்து காய வச்சிருது அந்த பிம்பிளை. ஸோ இதில் வந்து நிறைய ஹர்ப்ஸ் ஆட் பண்ணிக்கிறதுனால இதோட ஸ்மெல்லும் பார்த்திங்கன்னா ஒரு அப்படியே டர்மரிக் ஸ்மெல் மாதிரி வருது. ஒரு நாலு இன்க்ரீடியன்ட் மட்டும் எனக்கு சயின்டிஃபிக் நேம் இல்லாமல் தெரியுது. So vitamin E, niacinamide niacinamide வந்து உங்களுக்கு பிம்பிளை வந்து சுத்தமாக அவாய்ட் பண்ணி கொடுத்துரும். குர்குமா எக்ஸ்ட்ராக்ட்டு. ஸோ இது எல்லாமே பிளான்ட் தாங்க. நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எந்த ஒரு சைட் எஃபெக்ட்ஸோ ஹார்ம்ஃபுல் டு the skin அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே கிடையாது. எஸ், இதுதான் அந்த ப்ராடக்ட். ஆல்ரெடி நம்ம வீடியோவில் வந்து கிறிஸ்டல் க்ளோ க்ரீம் பற்றி நிறையா பேசியிருப்போம். ஸோ அதே கிறிஸ்டல் க்ளோவில் தான் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து இதை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து பிம்பிள் எக்ஸ்க்ளூசிவ் ஆக்னி ஸ்கின்னுக்கு தான். இது வந்து செம்மையாக உங்களுக்கு வந்து ஃபேட் பண்ணி கொடுத்து உங்கள் ஸ்கின்னை வந்து சூப்பர் அண்ட் சாஃப்டாக அண்ட் வந்து கிளியர் ஸ்கின்னாக மாற்றிடும். அன்இவன் ஸ்கின் டோன் இருந்தாலும் கரெக்ட் பண்ணிவிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆன்டி ஆக்னி க்ரீம் தான் இது. வந்து முக்கியமாக வந்து பிம்பிள் இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லாவே ஒர்க் ஆகும்னு சொல்லி சஜஸ்ட் பண்ணுவேன். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி க்ரீன் கலரில் இருக்குது. ஸோ ரொம்ப லைட் வெயிட்டான க்ரீமு, ஜெல் மாதிரிங்க.
ரொம்ப திக் க்ரீம் கிடையாது, நல்ல லைட் க்ரீம். டக்குன்னு வந்து உங்களுக்கு வந்து அப்சர்வ் ஆகிக்கும். ஸோ அப்ளை பண்ணிவிட்டு இப்படி விட்டுருங்க. ஓவர் நைட் விட்டுட்டு மார்னிங் எழுந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. ஓவர் நைட் விட்டுட்டு மார்னிங் எழுந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு இப்போ இருக்க டீனேஜர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து பிம்பிள் வந்து வரும். அண்ட் அது எப்படி சரி செய்யறதுன்னு தெரியாமல் கை வச்சு அதை நோண்டி அதை இன்னும் பெருசு பண்ணி அது அப்புறம் காலேஜ் போகும்போது அது ஃபேஸில் வந்து ஒரு தழும்பாகவே வந்து மாறிடுது. ஸோ அதே மாதிரி பிம்பிள் வந்த குழி இது எல்லாமே வந்துட்டு சூப்பராக சரி செஞ்சிடும். வந்து ஹோம் ரெமடிஸ் போட்டாலும் எனக்கு வந்து பிம்பிள்ஸ் வருது, பொறி பொறியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள் இந்த க்ரீமை. இந்த க்ரீம் வந்து உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். ஸோ அங்கேயே வந்து ப்ரைஸையும் டேக் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு கூப்பன் கோடு வந்து தெரியும். ஸோ அந்த கூப்பன் கோட் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு டிஸ்கவுண்ட்ஸும் வந்து கொடுப்பாங்க. மேலேயும் வந்து காண்டாக்ட் நம்பர் இருக்குது. ஸோ அதுலேயும் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி செக் பண்ணிக்கலாம். அண்ட் இவங்களுக்கு வந்துட்டு வெப்சைட்டும் இருக்குது. ஸோ அங்கேயும் போய் நீங்கள் செக் பண்ணி இந்த க்ரீம் வந்துட்டு எப்படி யூஸ் பண்ணுதுன்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. ஸோ that இது வந்து அடுத்தவங்களுக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். And thank you.